வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையானது எழுபத்தி நான்காயிரத்தை கடந்து காணப்படவில்லை. நீங்க ஒரு சவரன் தங்க நகையை வாங்கினா உங்க கையில வந்து குறைந்தபட்சம் எண்பதாயிரம் ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தால் தான் ஒரு சவரன் நகையாவே வாங்க முடியும் அப்படிங்கிற நிலைமை நீடிக்கிற வேலை. இது மேலும் எப்பதான் சரியும், எவ்வளவு சரிங்கிறத பத்திலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பதினெட்டு ரூபாய் எண்பது பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்துல காணப்படுது. இதே வேளை இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற சிறு சரிவுல காணப்படுது. மேற்கொண்டு வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் பதினான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பத்தாயிரத்து நூத்தி நாற்பது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா ஒரு அளவை தாண்டி உயர்ந்து காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு எண்பத்தி ஓராயிரத்து நூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. எட்டு கிராமோட விலை அதிகபட்சமாக நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வரலாற்று உச்சத்தில் தான் காணப்படுது. இதே வேளையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மேற்கொண்டு எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சவரன் தங்க நகையாக வாங்கினா உங்கள் கையில் எண்பதாயிரத்துலேருந்து எண்பத்தி ரெண்டாயிரம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தங்க நகையாக வாங்க முடியும். ஏன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா குறைந்தபட்சம் ஏழாயிரம் ஆகும். அதே போல் நீங்கள் வாங்குற டிசைனை பொறுத்து ஏழாயிரத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாகவே இருக்குது. இதே வேளை பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ஏன் இது மாதிரி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தாறுமாறாக உயர்ந்து காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது தாறுமாறாக உயர்றப்ப என்ன ஆகுனா அதோட மதிப்பு இந்தியாவிலையும் தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தாறுமாறாக உயர்ந்திருக்கு. அதே வேளை பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பானது எண்பத்தி ஆறு ரூபாய் பதினாறு பதினேழு பைசா அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அமெரிக்க டாலரின் மதிப்பு எப்பெல்லாம் ஏற்ற முடியுதோ அப்பெல்லாம் அதற்கு மாறா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியும். ஏன்னா இப்போ அமெரிக்க டாலரின் மதிப்பு உயர்றப்ப என்னன்னா நம்ம டாலர்ல தங்கம் வாங்குறது விலை உயர்ந்ததாக மாறும். இதனால தங்கத்தை வாங்குறது குறையும். இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக இருக்க போது அதே போல தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சத்துல இப்ப நீடிக்குது.